ஹலோ மக்களே, நானும் அப்பா மாதிரி வீடியோ போட போகிறேன். பெருசாகி நானும் பெருசாகி அப்பா மாதிரி வீடியோ எடுப்பேன். ஓகே, அதை நீங்கள் வந்துருங்க வீடியோவுக்கு.
ம்.
ஓகே, இங்கே என்னோட பர்த்டே கேக்கெலாம் காமிக்கிறேன்.
டேய், காதுல என்ன போட்டிருக்கிற? மறுபடி.
நான் ஆக்ஷன் சொல்லுவேன், பதில் சொல்லணும்.
ஓகே. தண்ணி.
தண்ணியில ஜூஸு.
ஜூஸா? ஜூஸு.
ம்
என்னடா சண்டைக்கு வர போறியா?
அது இல்லவா, அரைக்கிறது மிஷின்.
வேற என்ன? மிஷினா? மிஷின் எப்படி வரும்? கை எப்படி வச்சிருப்பாங்க?
இந்த இப்படி வச்சிருப்பாங்க.
அப்படியா மிஷினு குத்துற மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டேன். வேற என்னது? தண்ணி ஊத்துறியா?
இல்ல இல்ல, காப்பி ஆத்திக்கிட்டு இருக்கு.
காபி ஊத்துறியா? நீ சொன்னாதான் தெரியுது எனக்கு எல்லாமே. வேற என்ன? பயில்வான்.
அது இல்லப்பா, எக்ஸசைஸ் பண்றேன்.
ஓகேவா? எக்ஸ் பாருங்க, காமெடி பண்ணிட்டு இருக்கிறான் பாத்தீங்களா?
எக்ஸசைஸ் பண்றேன். சரி, திரும்பி ஆக்ஷன் கேட்பேன். உன்ன ஆக்ஷன்
வேண்டாம், அவங்க கிட்ட ஏதோ சொல்ல விரும்புறியா நீ?
அவங்க கிட்ட தான் நான் ஒரு ஆக்ஷன் பண்ணுவேன்.
ஓகே, நான் ஒரு ஆக்ஷன் பண்ணுவேன்.
ஐயோ,
ஓ கிஷோ கிஷா
எது மாம்பு அடிக்கிறீங்களா? சரி, ஆக்ஷன் நான் பண்ணுவேன்.
பயில்வானா?
யார் இல்ல.
சாந்தி, நீ ஏதோ சொல்றியா? நீ ஏதோ சொல்லலையா?
ஹலோ மக்களே, நானும் அப்பா மாதிரி வீடியோ போட போறேன். பெருசாகி எனக்கு தானே.
காது கேட்கலையா உங்களுக்கு? சொல்லு, இங்க பா சொல்லு, இங்க பா சொன்னதான் உங்களுக்கு தெரியும். ஆ
மக்களே, நான் அப்பா மாதிரி பெருசாகி வீடியோ போட போறேன்.
ஆ
அப்புறம் தான் நான் நான் நினைக்கிறதுலாம். அப்பா பெருசானோடனே நான் பெருசானோன்னு கோயிலாம் அந்த கோயில் இருக்குமா?
எந்த கோயில்?
இப்போ நேற்று போனோம்ல,
நேத்து எங்கடா போனோம்? ஆமா, கோவில் விசேஷம்.
கோயிலுக்கு போனோம்ல,
ஆமா இருக்கும்பா. ஏன்?
பெருசாகி ரைடுலாம் இருக்குமாங்க.
ஓ, ரைடு இருக்கும்.
அப்பனா நான் அவங்கள விட்டு போட்டு நான் வண்டி எடுத்து பைக்கை ஓட்டி நான் ரைடில் ஜாலியாக போவேன்.
ம், பாத்தீங்களா இவனை ஜாலியா போவார் அவர்.
இதை ஆக்ஷன் பண்ணுறேன்.
ம், சந்திரதேவ் டான்ஸ் ஆடுவார் இப்போ, பார்த்துக்குங்க. இன்னும் பறக்கிற மாதிரி தெரியுதாண்டா. சாந்துக்குட்டி பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு.
நானும் பெருசாகி அப்பா மாதிரி வீடியோ எடுப்பேன்.
ம்.
யா, அதை நீங்கள் வந்துருங்க வீடியோவுக்கு. ஓகே, இங்கே என்னோட பர்த்டே கேக்கெலாம் காமிக்கிறேன்.
டேய், காதுல என்ன போட்டிருக்கிற? அங்க காட்டிடு, அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, காது இருடா, கை எடுத்தாதான் தெரியும் அவங்களுக்கு.
இங்கே வருங்க.
இங்க பாத்தீங்களா, இப்ப கம்மலை போட்டிருக்கிறான் பாருங்க. ஆ?
மாமாவோடது, மாமா மறந்து வச்சுட்டு போயிட்டாரு.
ஆ? புரியும் எனக்கு, நான் போட்டுக்குவேன்.
ம் சான்ஸே இல்லை. மாமா அப்பாவுக்கு கொடுக்காது, யாருக்கும் கொடுக்காது, நீயே கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ம் சத்திய கூட வந்தாங்க.
அப்படியா? சத்தி கூட பண்ணாங்களா?
ம் சத்திய
நான் இப்ப நான் பெல்ட் எடுத்தேன்னு வச்சுக்க, தன்னை போல அதை நீ எடுப்ப பாக்குறியா?
எனக்கு உங்களோட பெல்ட் கிரீன் கலர் இருக்கு, சாப்பிட்ட மாதிரி அடி விடுது. ம் ம் ம்.
சாட்டமா எடுக்குமா? பாத்தீங்களா?
நான் இப்போ நான் நான் இப்போ உங்களை தண்டிக்க மாட்டேன், பெருசாகி தண்டிப்பேன்.
பெருசாய் தண்டிப்பியா?
ம் ஆ உங்களை முட்டி போட வைப்பேன், கா காதை பிடிச்சி எக்ஸசைஸ் பண்ண வைப்பேன், உங்கள் தலையில் காதை வைப்பேன்.
எப்படி? ஆ ஆ
அதுக்கெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும். ஏற்றலை உங்களை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
ஆ என்ன பண்ணுவ?
அது பெருசாகி தான் சொல்லுவேன், இப்போ சொல்ல மாட்டேன்.
ஏய், ஏன் இப்ப சொன்னா வாய் வலிக்குமா?
இப்படி சொன்னீங்க,
பாத்தீங்களா சாருக்கு என்னென்ன முடிவு பண்ணி வச்சிருக்கிறாருன்னு
இப்படி சொன்னீங்க கிணத்துக்குள்ள தூக்கி போட்டுருமா பார்த்துக்கோங்க.
பாருங்க. கிணத்துக்குள்ள தூக்கி போட்டுருவானாமா. ம். இங்க பாருங்க, இங்க ஒருத்தி பாருங்க முக்கிட்டு இருக்க.
நான் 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 உங்களுக்கு நான் உங்களுக்கு தான் சொல்றேன், ஓகேயா? இல்லைன்னா உங்களே கிணத்துக்குள்ள அப்பா கூட சேர்த்து தூக்கி போட்டுருமா பார்த்துக்கோங்க.
அவங்க என்னடா செஞ்சாங்க
ஆமா அப்பா, நீங்க டெய்லி லைவ் அப்பா நீங்கள் டெய்லியும் லைவ் லைவே எடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு எனக்கு பதில் வேணும்.
பாருங்க. சந்திரதேவ் தனியா வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறாராமா. லைவா? லைவ் போடலப்பா.
ம் நீ
இங்க பாருங்க, சந்திரதேவ் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறானுங்களாமா. நல்லா வீடியோ போடுவாரு, சப்போர்ட் பண்ணுங்கல்லாம் இந்த சாருக்கு.
ஆ சாப்பாடு பண்ண கிணத்துக்குள்ள தூக்கி போட்டுருப்பேன் நான் போகும் பார்த்துக்கோங்க.
பாத்தீங்களா என்ன சொல்றான்னு?
ம் கிணத்துக்குள்ள தூக்கி போட மாட்டேன், நான் பெருசாகி போலீஸ் ஆகுவேன்.
வாய் பாத்தீங்களா எப்படி பேசுறான்னு?
அப்ப உங்களை உங்க எல்லாரையும் ஜெயில தூக்கி போய் போட்டுருவேன் பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா.
அரெஸ்ட் பண்ணி ஜெயில தூக்கி போட்டுருவேன். அதுவும் நான் குச்சியை எடுத்து அடி அடின்னு அடிப்பேன்.
ஏய், நீ இன்னும் வாய மூடலையாடா?
அடிப்பானுங்க.
அதை நீங்க தாங்க மாட்டீங்க. இப்ப அம்மா அடிச்சா நான் தாங்க மாட்டேன், நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நீங்க அடிச்சா தூங்க மாட்டேன், வீடு போய் சேர மாட்டேன்.
எங்க போய் ஆஸ்பத்திரி போய் சேருவ பாரு.
ஆஸ்பத்திரி
வந்த
பாரு என்ன சொல்றான்னு பாரு. அம்மா அடிச்சா தாங்க மாட்டேன், வீடு போய் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
எதுக்கு இப்படி பேசிட்டே இருக்கிற நீ?
நான் அம்மா நான் சும்மா ஒரு பாட்டு பாடுங்கம்மா.
தலை வலிக்குது.
அந்த பாட்டு நீ பாடினி இல்ல இப்போ, அது நீ பாடி காமிச்சிரு அம்மாக்கு.
நான் கடிச்சா தாங்க மாட்டேன், நீங்க அடிச்சா தூங்க மாட்டேன், வீடு போய் சேர மாட்டேன்.
விஜய் பாட்டை கெடுக்காத, கொன்றுவே. வேற பாட்டுக்கு எடுத்துக்கோ.
அப்பா.
விஜய்.